கேளுங்க.
குரு, தெய்வம் புனிதமானவர் தானே?
ம் ம்
அவங்க ஏன் சில இதில் சாராயம் குடிக்கிறவங்க பியர் குடிக்கிறதுலாம் இருக்குது. சாமிகிட்ட அப்புறம் சாமிக்குன்னு ஊற்றி விடுறாங்க வேற.
ம் அதாவது படையல் வச்சு கும்பிடும்போது சில எல்லை தெய்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாராயம் வைப்பாங்க, கல் வைப்பாங்க, பியரு, பிராண்டி, விஸ்கி இதெல்லாம் வைப்பாங்க, சுருட்டு வைப்பாங்க. தெய்வம் புனிதமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் புனிதமில்லாத தெய்வங்களும் உண்டு. அதில் there are different categories, அதை நம்ம பகுத்தறியணும். பட் பொதுவாக இப்போ கருப்பு சுவாமி இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான லிக்வர் வச்சு பண்ணுறது இருப்பாங்க. அது தவறு அப்படின்னு கேட்டிங்கன்னா not necessarily. அது வந்து சாமிக்கு சாராயம் வேணும் அப்படின்னு நான் பார்க்கறது இல்லை. அதாவதுங்க, நீங்கள் மதுவை அருந்தும் போது அல்லது புகையை பிடிக்கும்போது சம் லெவலில் வந்து உங்களோட ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் நீங்கள் போகிறீங்க. இப்போது ஒரு சாமி ஆடக்கூடிய அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ஒரு அருள் நிலை இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சிக்கு அவர் வரும்பொழுது அந்த கருப்பு சுவாமியோ முனீஸ்வரனோ ஐயனாரோ எந்த தெய்வத்தை வந்து அவர் அருள் ஆடுறாரோ இல்லை காளியோ ஏதோ ஒன்று, அந்த தெய்வ வந்து மீட்டிங் பாயிண்ட், இந்த இவருடைய அலைவரிசைக்கும் அவங்க கொடுக்குற அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சிக்கு ஒரு மீட்டிங் பாயிண்ட் இருக்குது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட லெவலில் இவர் வைப்ரேஷன் ரைஸ் பண்ணணும். அதற்கு சில சமயத்தில் தாரதப்பட்டி அடிப்பாங்க. தாரதப்பட்டி அடித்து அவங்களுக்கு வந்து அந்த அருள் வரும். அந்த அந்த ஃப்ரீக்குவன்சி ரைஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு போகும்போது அவங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த அலைன்மெண்ட் நடக்கும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அமைதியாக வந்து நிற்பார், கண்ணை மூடணுன்னு அந்த அலைன்மெண்ட் வந்துடும். சில சாமியாருங்களுக்கு மது குடிக்கும்போது இல்லைன்னா வந்து மது குடிப்பாங்க, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆடுவாங்க. சில சமயத்தில் சாமி வந்துடும், அதுக்கப்புறம் மது குடிப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட லெவலில் அந்த அலைன்மெண்ட்டை வந்து அந்த நபருக்கும் அந்த தெய்வத்திற்கும் உண்டான அந்த ஃப்ரீக்குவன்சி அலைன்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நீடித்திருக்க வேண்டும், இல்லைன்னா கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக பண்ணப்படும் ஒரு கருவிகள் தான். கருப்புச்சாமி வந்து அது மது கேட்பதில்லை, அது அப்படி தெரியுது நமக்கு அனுபவமாக. பட் ஆனால் இது எதுக்குன்னு சொன்னால் எந்த நபர் அந்த தெய்வத்தினுடைய அருள் வாக்கை சொல்கின்றாரோ இல்லை அருள் ஆடுறாரோ அந்த அருள்நிலை செல்வதற்கு அவை ஒரு கருவிகளாக பயன்படுத்தப்படுகின்றது. சில சமயங்களில் வந்து அந்த மது என்ன ஒரு மனநிலையை கொடுக்குதோ, அந்த ஒரு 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 மனோநிலையை வந்து உருவாக்குதோ, அதே ஸ்டேட் ஆஃப் பீயிங்கை இவர் தியானத்தின் மூலமாக உருவாக்க முடியும். தியானத்தின் மூலமாக உருவாக்குனார்னா, ஏன்னா அந்த மது குடிக்கும்போது அவருக்கு வந்து சில சமயத்தில் டிரான்ஸ் சேனலிங் தன்னையும் அறியாமல் போயிடுவார். அது அவர் வந்து எந்த நிலைக்கு போகிறோன்னு அவருக்கே தெரியாது. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்ஷியஸ் மைண்டுக்கே தெரியும் நம்ம அருள் நிலைக்கு வந்துட்டோம்னு சொல்லி, அப்படியும் நிகழ்றது உண்டு. கான்ஷியஸ் சேனலிங்னு பேர். அப்படி வரும்போது அந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு வாட்டி அந்த அருள் வரும்போது எப்படி இருக்கோ அந்த மனநிலை மனசில் ரிமெம்பர் பண்ணிக்கணும், மனசில் பதிய வச்சுக்கணும். பதிய வச்சுட்டு அழகாக உட்காந்து தியானம் பண்ணிங்கனாலே அந்த மனநிலை உங்களுக்குள்ளே உருவாக்க முடியும். உருவாக்கினா அழகாக அருளாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால் இது ஒரு டெக்னிக் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சுருட்டு குடிக்கிறதோ அல்லது வந்து மது பண்ணுறதோ, சில சமயங்களில் வந்து அவங்க இறந்த ஆத்மாக்களாக இருக்கலாம், அந்த ஊரை வழி நடத்திய தெய்வங்களாக இருக்கலாம், அவங்களுக்கு சில அபிலாஷைகள் இருந்திருக்கலாம், அவர் மது குடிக்கிறவராக இருந்திருக்கலாம். அதன் பொருட்டு அவங்க வந்து அந்த ஒரு உயர் ஆத்மாவாகவே இருந்தாலும் பூமியை சுற்றி வரும் ஒரு ஆத்மாவாக இருக்காங்க. அந்த அது ஒரு எல்லை தெய்வங்கள், இன்னும் வந்து அந்த குல தெய்வங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த தெய்வங்கள் இருக்காங்க. அவர்கள் வந்து வாழ்ந்த காலத்தில் இந்த மாதிரியான மது மற்றும் இந்த மாதிரியான ஒரு வஸ்துக்களுக்கு வந்து அவர்கள் பிடித்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அதையும் வைக்கிறது உண்டு. ஸோ இது வந்து எப்படின்னு சொன்னால் அந்த தெய்வத்திற்கும் மனிதர்களுக்கும் ஒரு ஒருங்கிணைவு ஏற்படுவதற்கு அது கருவியாக பயன்படுது. சில தெய்வங்களுக்கு அது தேவையில்லை, சில தெய்வங்களுக்கு அது தேவைப்படலாம். தேவைப்படும் போது அதை பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான் விஷயம். ஸோ இதை வந்து தவறு சரின்னு வந்து பார்க்க தேவையில்லை. அது தவறாகவே இருந்தாலும் அது எப்படி ஒரு நன்மைக்காக பயன்படுகிறது அப்படின்னு தான் பார்க்கணும் நம்ம. Thank you.